எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அந்த பனை மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் பனை மரத்தோட பயன்கள் வந்து இன்றைக்கி எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த பயனறிந்து நிறைய பேர் வந்து குளத்து கரைகளில், அப்புறம் வந்து ஆத்தங்க ஆற்று கரைகளில், ஏரி கரைகளில், அப்புறம் கடலோர பகுதிகள் எல்லா இடமுமே வந்து இதை வந்து பயிரிடுறாங்க. இப்படி இந்த ப பனையோட நன்மைகள்னு பார்த்தா நிறைய நன்மைகள் இருக்குது. அதாவது கோடை காலத்தில் நம்மளுக்கு வந்து நொங்கு தருது. அப்புறம் வந்து இதிலேருந்து நம்மளால் பதநீர் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் இதில் வந்து அந்த மட்டைகள்லேருந்து நார் பிரித்து எடுத்து நார்க்கட்டில் வந்து நம்மளால் பின்ன முடியும். இப்படி பல நன்மைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பனை ஓலையிலேருந்து முன்னாடி வீடுகள் கூட இந்த பனை ஓலையால் கட்டினாங்க. அதாவது மேல் கூரை வந்து இந்த பனை ஓலையால் அமைச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து ஆட்டு கொட்டைகள் கொட்டகைகள், அப்புறம் மாட்டு கொட்டகைகள்லாம் வந்து இந்த மாதிரி பனை ஓலைகளை கொண்டு கூரை வந்து வேய்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் நிறையா அந்த பனையோட அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. இது வந்து மழை நேர மழை நேரங்களில் வந்து நிறைய தண்ணியை வந்து வேருக்கடியில் சேமித்து வைக்குது. இப்படி நிறைய பலன நிறைய பலன்கள் பயன்கள் வந்து நம்ம பனை மரத்தை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ இதில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து ஒரு வடலி ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. அதாவது பாலை வர்றதுக்கு முன்னாடி இது வந்து ஒரு வடலியான ஸ்டேஜில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மட்டைகள்லாம் வந்து கழிக்கிறாங்க. அதாவது இந்த மட்டைகளை எதுக்காக கழிக்க வேணும் அப்படின்னு சொன்னால், இது வந்து முன்னாடி வந்து பழைய புலவர்கள் கூட, அந்த சங்ககால புலவர்கள் கூட நிறைய இதில் வரும் பாடியிருப்பாங்க. அதாவது ஒரு பனை வந்து மடப்பனைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து கழிச்சு விடாமல் இருக்கும் பக்குவத்தில் வந்து அது வந்து ஓலைகளும் கருக்குகளும் அதிகமாக இருக்கும்.
ம், ம், ம். ஆமா.
அதை வந்து ஒரு மடப்பனைன்னு சொல்லுவாங்க. அதை யாருக்கு உவமையாக சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஒரு வாத்தியார் வந்து நல்லா படித்தும் அவர் வந்து பிறருக்கு வந்து சொல்லிக் கொடுக்காம இருந்தார்னா, அப்படி சொல்லிக் கொடுக்க விதத்தில் சரியாக சொல்லிக் கொடுக்காம இருந்தார் அப்படிங்கிற பட்சத்தில் அவரை வந்து ஒரு மடப்பனைக்கு ஒப்பானவராக சொல்லுவாங்க. அப்படி பக்குவமாக அந்த மடப்பனையெல்லாம் அழித்து திருத்தி நம்ம ஒரு பனை வடலியாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணுறோம். அதாவது இந்த பனையை வந்து நம்மளுக்கு பலன் தரக்கூடிய விதமாட்டு நம்ம வந்து பண்ணுறோம். அதாவது இந்த ஓலைகள் வந்து இப்படி இரு அதிகமாக இருந்துச்சு, இந்த கருக்குகள்லாம் இருந்ததுன்னா நம்மளால் மேலே ஏற முடியாது பனையில். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், அந்த கருக்குகளெல்லாம் நம்ம கழிக்கணும். இதை கழிக்கிறதுனால என்ன ஆகுது, அந்த கருக்குகள் அந்த பனை மட்டை மட்டைகளை வந்து அடி மட்டைகளெல்லாம் வந்து நம்ம அகற்றுறோம். மேலே வந்து ஒரு ஒரு ஏழு எட்டு மட்டைகள் இல்லைன்னா ஒரு அஞ்சாறு மட்டைகள் மட்டும் நம்ம குருத்து பகுதி எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும். அதை தவிர்த்துட்டு குருத்து பகுதி ஒரு நாலஞ்சு மட்டை அதை சுற்றி விட்டுட்டு மீதி இதெல்லாம் வந்து நம்ம கழிச்சு விட்றோம். இப்படி கழிச்சு விடும்போது நம்மளுக்கு ஏறுறதுக்கு ஏதுவாக இருக்கும், பதநீர் எடுக்கலாம். அப்புறம் நொங்கு வெட்டுறதும் நம்மளுக்கு ஈஸி. ப்ளஸ் வந்து இந்த பனை பனை வந்து சீக்கிரம் பாலையும் வரும். அதாவது இந்த மட்டைகள் அதிகமாக இதாகி அடைஞ்சிருக்கும்போது அதுக்கு சரியான வெயில் கிடைக்காது. அந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறதுனால இதுக்கு வந்து அதிகமாக வெயில் கா வெயில் கிடச்சி காற்றோட்டம் கிடச்சி மேலே வந்து ரொம்ப குயிக்காக வந்து பாலை வர்றதுக்கு வந்து இது ஏதுவாக இருக்குது.
ம், ம், ம். ஆமா.
தென்னை மரங்கள்லேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதை வந்து இதே மாதிரி மட்டைகளை வந்து கழிப்பாங்க.
நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதை வந்து இன்னொரு குறிப்பு இதில் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து நம்ம வந்து வெயில் காலத்தில் நம்ம வந்து இதை கழித்தோம் அப்படின்னு சொன்னால், நல்ல தண்ணி பாயிற இடமா இருந்தால் வெயில் காலத்தில் வந்து நம்ம கழிக்கலாம். அப்படி இல்லை நல்ல செழிப்பாக இருக்கும் பட்சத்தில் வெயில் காலத்தில் இந்த மட்டைகளை வந்து கழிக்கலாம். அப்படி இல்லைன்னா மழை காலங்களை ஒட்டி தான் நம்ம வந்து இதை கழிக்கணும். ஏன்னா வந்து பனையை வந்து இது ரொம்ப வறட்சி அதிகமாக இருந்தால் இது வந்து தா தாக்கிரும் பனையை. அதனால் வந்து நீங்கள் நல்ல செழிப்பு காலத்தில் தான் இதை பண்ணணும். அதுக்கப்புறம் இதை பார்க்கும்போது இந்த அண்ணாச்சி வந்து கோடு மாதிரி போடுறாங்களா, அருவாளை வச்சு அடி மட்டையில் கோடு போட்டு அதுக்கப்புறம் அப்படியே இழுத்துருவாங்க. அது அப்படியே ஒவ்வொன்றா அப்படி கலந்து வந்துடும். ஸோ இதுதான் ப்ராசஸ். நம்மளுக்கு பார்க்கும்போது நிறைய மட்டையும் அதுமா தெரியும். பட் வந்து அதில் கோடு மாதிரி அடி இதில் அடி மட்டையில் கோடு மாதிரி போட்டு அந்த மட்டையை இழுத்தாலே வந்துடும். இது ஒரு ப்ராசஸ். இப்படி பண்ணி நம்ம அந்த பனையை வந்து பக்குவப்படுத்தி வைக்கிறோம். ஒரு பதநீர் ஏற்றத்துக்கும் அதுக்கப்புறம் வந்து நல்லா நொங்கு காய்க்கிறதுக்கும் ஏதுவாட்டு வந்து நம்ம பண்ணுறோம். இந்த ப்ராசஸ் தான் வந்து இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி பனைகள் வந்து நிறைய நம்ம வந்து வளர்க்கணும். நம்ம வயல் ஓரங்கள் வள வரப்போரங்கள்லாம் வ வளர்த்து நம்ம நிறைய பலன் அடையணும். ஸோ அதுக்கான ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் தான் இந்த வீடியோ.
ம், ம், ம். ஆமா.
ஓகே.